சுவாமி சரணமையப்பா, சுவாமி சரணமையப்பா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பூக்கடை வியாபாரி சங்க தலைவர்கள், நம்ம உறவுகள், உழைப்பாளிகள் சேர்ந்து மிக அருமையான ஒரு அன்னதானம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு பல லட்சம் மக்கள் வந்து அன்னதானம் போட்டுட்டு இருக்காங்க. காலையில இருந்து நைட்டு இரவு 8 மணி வரையும் இருக்கு. இந்த அன்னதானத்தில் கலந்துக்கலாம். இப்படி ஒரு விஷயத்தை வந்து பண்ண அந்த நல்ல உள்ளங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். இது ELI RAJ TV யில் பாருங்க, இந்த உறவுகள் பாருங்க, எவ்வளோ அருமையாக நம்ம இளைஞர்கள் வந்து அருமையாக பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வாய்ப்புகள் வந்து கிடைக்கிறத வந்து பயன்படுத்திக்கணும். இது 22வது வருஷம். இந்த மாதிரி பல லட்சம் மக்கள், கொஞ்ச நெஞ்ச பேர்ல பல லட்சம் மக்கள் வந்து இந்த மாதிரி அன்னதானம் வந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. 22வது வருஷம். இன்னும் பல நூறு வருஷங்கள், 100 ஆண்டு காலம் இவங்க நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும். இந்த மாதிரி பல வருஷம் இந்த மாதிரி அன்னதானம் போட்டுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி இறைவனை வேண்டி கேட்டுக்கிறேன். சுவாமியே சரணமையப்பா. ஐயப்ப பூஜை இன்னைக்கு, அதுக்காக இந்த அன்னதானம் போடுறாங்க.